Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன். எல்லாம் வல்ல ஈஸ்வரா போற்றி. வாணி சரஸ்வதி என் வாக்கில் நீ குடியிருந்து தாயே சரஸ்வதியே சங்கரினி என் முன்னடந்து என் நாவில் குடியிருந்து நல்லோசை தந்துவிட்டு கமலாசனத்தாலே அமைக்காத்து என் குரலில் நீ இருந்து கொஞ்சிடனும் பெற்றவளே, என் நாவில் நீ தங்கி குடியிருந்து சொற்பிழை பொருட்பிழை நீக்கி நல்லறிவும் நல்வாழ்வும் நீ தந்து மங்கள வாழ்விற்கு வழிவகுத்து தஞ்சமென்ற பிள்ளைகளுக்கு சாஸ்வதமான சரஸ்வதி தாயே, உன் ரிஷபராசி பிள்ளைகளோட துன்பம் தீரம்மா, உன் திருவடி சரணம் போற்றி. என் அன்பு ரிஷபராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் அன்பு வணக்கம். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோல நம்ம சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருப்பாரா அல்லது பாதகமாக இருப்பாரா, பரிகாரங்கள் என்ன செய்யலாம், அதுபோல ஒரு பிரம்ம ரகசியத்தை பத்தியும் பார்த்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பா போய் பாருங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை அந்த வீடியோ ஏற்படுத்தும். இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ராகு கேது பெயர்ச்சி நடந்திருக்கிறது, இவர்கள் நம்ம வாழ்க்கையில என்ன செய்ய போகிறார் அப்படிங்கறத பத்தி தான் நம்ம தெளிவா பார்க்க போறோம். அதுபோல கடைசியா ஒரு மனோசக்தியை அதை எப்படி பண்ணலாம், நம்ம நினைச்சதை நடத்தக்கூடிய மனம், அதற்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது, அதை எப்படி நிஜமாக்கலாம், அதை பத்தி இந்த வீடியோல, அந்த சக்தியை பத்தி இந்த வீடியோல நம்ம கடைசியா சொல்லியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சரி, ரிஷபராசி நண்பர்களை பொறுத்தவரை, தோழிகளை பொறுத்தவரை எதிலுமே மிக மிக அமைதி. அது எவ்வளவு பிரச்சனைகள் நடந்தாலும் சரி அமைதியா சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள் என் அன்பு நண்பர்கள். அதுபோல தோழிகளை பொறுத்தவரை எந்த அளவுக்கு உங்களை அசிங்கப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் பிரச்சனை செஞ்சாலும் மிக மிக அமைதியா இருப்பீங்க. எது வரைக்கும், ஒரு எல்லை வரைக்கும். அதுக்கு மேல உங்களால யாராலும் தடுக்கவே முடியாது. உண்டு இல்லைன்னு பாத்துருவீங்க. அப்படி ஒரு கோபம் வரும் ரிஷபராசி நண்பர்களுக்கு. அது மாதிரி குடும்பத்து மேல தீராத பாசம், அக்கறை. உங்களை நம்பிட்டாங்கன்னா குடும்பம் அதை முடிக்காம விட மாட்டீங்க. அது எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, முழுசா கடனை உங்க தலையில இழுத்து போட்டுப்பீங்க. உங்களை நினைச்சு உண்மையா பெருமைப்படுவாங்க. எப்ப? இப்ப இல்லைங்க, உங்க வாழ்க்கையில நீங்க பெரிய இடத்துக்கு போகும்போது. இப்ப நீங்க எவ்வளவு செஞ்சாலும் இன்னும் அதிகமா தான் எதிர்பார்ப்பாங்களே தவிர, ஐயோ நம்ம பிள்ளை இவ்வளவு கஷ்டப்படுது, ஐயோ நம்ம பையன் இவ்வளவு கஷ்டப்படுறான், நம்ம பொண்ணு தூங்காம ஓய்வெடுக்காம இவ்வளவு கஷ்டப்பட்டு குடும்பத்தை பார்த்துக்குது, கடன் அடைக்குது அப்படிங்கிற ஒரு பரிதாபம் அவன் மனசுல வராது. இன்னும் என்ன செய்யலாம், இன்னும் என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு தான் கொண்டு வருவாங்களே தவிர உங்களுக்கான அமைதியையும் சந்தோஷத்தையும் அவங்க தற்போதுள்ள காலகட்டத்தின்படி பார்க்க மாட்டாங்க. உண்மையா குடும்பத்து மேல அவ்வளவு பாசம். அந்த பாசத்தாலதான் ரிஷபராசி நண்பர்களும் தோழிகளும் இப்படி இருக்கீங்க. உங்களுக்குன்னு எதுவுமே செஞ்சுக்க மாட்டீங்க. அதனாலதான் இன்னைக்கு தவிச்சு போய் நிக்கிறீங்க. உங்களால எல்லா பயன்களையும் அனுபவித்து விட்டு உங்களை கண்டுக்காம அலட்சியப்படுத்திருப்பாங்க, இல்ல உங்களுக்கு துரோகம் செஞ்சிருப்பாங்க, உங்களை அவமானம் கூட படுத்திருப்பாங்க. சில நேரத்துல நன்றி மறந்தவர்களாக தற்போது நிறைய பேர் உங்க வாழ்க்கையில இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியாமலே சில சூழ்ச்சிகளில் சிக்கி குடும்பத்துல பிரச்சனை நடந்திருக்கும், குடும்பத்துல பிரிவு இருந்திருக்கும், வேலையில பிரச்சனை இருக்கும், வேலையை விட்டு வெளில வந்திருப்பீங்க, வெளிநாட்டுல பிரச்சனை இருக்கும், உங்க துறையில பல பேருடைய துரோகங்களால நீங்க வீழ்த்தப்பட்டிருப்பீங்க. இது மாதிரி எல்லாம் தற்போது ரிஷபராசி நண்பர்களின் வாழ்க்கை பயணித்துக் கொண்டிருக்கும். அது மாதிரி தற்போது வாழ்க்கை மிக நரகமாக சென்று கொண்டிருப்பதை நினைத்து கலங்கி போயிருக்கிறீர்கள். இந்த ராகுவும் கேதுவும் கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக வாழ்க்கையை தலைகீழா புரட்டி போட்டு இருப்பார்கள். அது மாதிரி குடும்பத்துல உடல்நிலையில நிறைய சங்கடங்களை அனுபவித்திருப்பீர்கள். வாழ்க்கை துணை, நண்பர்கள், வேலையில, தொழில, கூட்டு தொழில பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, நிறைய துரோகங்களை சந்தித்திருப்பீர்கள், நிறைய அவமானங்களை சந்தித்திருப்பீர்கள். நெருக்கமானவர்களை உங்களை விட்டு விலகி இருப்பார்கள். கூட இருந்து பல பேர் குழி பறித்திருப்பார்கள். ஆனால் உங்களுக்கு இதுவரைக்கும் தெரியாதான் மிகப்பெரிய ஒரு துயரமான விஷயம். யார் யாரு குழி பறிச்சாங்க, யார் யாரு துரோகம் பண்ணாங்க, யார் யாரு நம்மளை கெடுக்க நினைச்சு கெடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட முழுசா உங்களுக்கு இதுவரைக்குமே தெரிஞ்சிருக்காது. மிகவும் அல்லல் பட்டு சங்கடப்பட்டு மிகப்பெரிய மாற்றத்தை தற்போது தலைக்கீழாக உங்களது வாழ்க்கை பயணித்துக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கை திடீர்னு கடன்பட்டு சின்ன பின்னமாக சிதைந்து போயிருக்கிறது. மானம், மரியாதை, கௌரவம் போய் இந்த சமூகத்தால ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அப்ப தோல்விகள், துரோகங்களை கண்டு கலங்கி நிற்கிறீர்கள். என் அன்பு நண்பர்களே, உங்களுக்கான களம் தற்போது அமைந்து விட்டது. காலம் கனிந்து விட்டது. எவ்வளவு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும், எத்தனை துரோகங்களை நீங்கள் அனுபவித்திருந்தாலும், எத்தனை துயரங்களை நீங்கள் கண்டிருந்தாலும், தவறான பாதையில் செல்லாமல் நேர்மையான பாதையை மட்டுமே தேர்ந்தெடுத்து அதில் அசிங்கங்களையும் அவமானங்களையும் துரோகங்களையும் கண்ட என் அன்பு நண்பர்களே, உங்களுக்கான காலம் தற்போது வந்துவிட்டது. அந்த இறைவனே இறங்கி வந்து விட்டான் என் அன்பு நண்பர்களின் வாழ்க்கையை உயர்த்த. உங்களுக்கு இருக்கிற பெரும் பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த நேர்மையா இருந்ததுதான். நீங்க நினைச்சிருந்தா ஒரே நாள்ல உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்திருக்க முடியும். உங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைத்திருக்கும். ஆனால் தவறான வழிகளில் பொருளீட்டுவது உங்களுக்கு பிடிக்காத விஷயம். உயிரே போனாலும் நீதி நேர்மைக்கு புறம்பாக எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டீர்கள் என் அன்பு நண்பர்களே. அப்ப குறுக்கு வழியில போய் பழகிட்டோம்னா அதுல இருந்து நம்மளால மீள முடியாதுங்கிற தத்துவத்தை நீங்கள் புரிந்து வைத்திருக்கிறீர்கள். அது மட்டும் இல்ல, ஹரிச்சந்திரன் புராணத்திலும் அண்ணல் காந்தி வாழ்க்கையிலும் எத்தனையோ எடுத்துக்காட்டை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். அளவு கடந்த சோதனைகளை தாண்டி வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா இந்த நேர்மை நம்ம கூடவே கடைசி வரைக்கும் வந்ததுன்னா ஏழு ஏழு ஜென்மங்களுக்கும் அந்த பாவங்களை நாம் சேர்க்காமல், நம்முடைய சந்ததியினரே பாவங்களை சுமக்காமல் வாழ வேண்டும் என்பதற்காகவே நேர்மையாக இருந்ததால், உண்மையாக கஷ்டப்பட்டதால், துரோகிகளை கூட அரவணைத்ததால் இன்னைக்கு வாழ்க்கையின் விளிம்பில் இருக்கும் என் அன்பு நண்பர்களே, உங்களுக்கான மிகப்பெரிய காலம் இது மாதிரியான ஒரு வெற்றியை, இது மாதிரியான ஒரு யோகங்களை, இது மாதிரியான ஒரு அதிர்ஷ்டங்களை உங்கள் கனவிலும் கூட நீங்கள் நினைத்திருக்க மாட்டீர்கள். அப்படியான ஒரு காலகட்டம் வந்துவிட்டது என் அன்பு நண்பர்களே. பல தோல்விகளையும் துரோகங்களையும் கண்ட வேங்கையோட யுத்தம் ஆரம்பிக்க போகுது. இனி வரும் பதினைந்து மாதங்களும் உங்களுடைய சுயரூபத்தை காட்டப் போகிறீர்கள். எதிரிகள் கொலை நடுங்க போகிறார்கள். இந்த வஞ்சகர்கள், துரோகிகள் வைத்தறிச்சப்பட்டு உங்கள் வாழ்க்கையை சீரழிக்க நினைத்தார்கள் அல்லவா, வளர விடாம தடுத்திருப்பாங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே நீங்கள் பதிலடி கொடுக்க போகிறீர்கள். செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம், நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீ காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும். ஒரு நாள் உண்மையாக தர்மத்தோடு செயல்பட்டால் சத்தியமாக உங்களுக்கான பூமாலை காத்து கொண்டிருக்கும். உங்களை உயர்த்தி பிடிக்க உங்கள் மரணத்திற்கு பிறகும் பல்லாயிரம் ஆண்டுகள் அந்த புகழ் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கும். என்னைக்குமே அந்த நீதியையும் நேர்மையையும் விட்டு விடாதீர்கள் என் அன்பு நண்பர்களே. இதுவரைக்கும் எப்படியோ எவ்வளவு கஷ்டப்பட்டோ அவமானங்களை சந்தித்திருந்தாலும் கௌரவமே போயிருந்தாலும் தடமாறாமல் வாழ்ந்து விட்டீர்கள். உங்களுக்கான ஒரு அற்புதமான காலகட்டத்தை இந்த ராகு கேது கொண்டு வந்திருக்கிறார்கள். அதனால ஏதாவது ஒரு மாற்றம், திருப்பு முனை, உங்க கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருக்கிற என் அன்பு ரிஷபராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இப்ப ராகு கேது இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கையை தூக்கி பிடிப்பதற்காக தோள் கொடுக்க வந்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு இந்த ராகு கேது கிரகங்கள் இனி வரும் காலம் வளர்ச்சியையும் அபரிதமான முன்னேற்றத்தையும் கொடுக்க போகிறது. ராகு பகவான் லாபஸ்தானமான பதினோராவது வீட்டிலும் கேது பகவான் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலும் அமர்ந்திருக்கிறார்கள். ராகு பகவான் லாபஸ்தானத்துல வந்திருக்கிறார். நீங்க தொட்டதெல்லாம் இனிமே லாபம் தான். நீங்க தொழில் செஞ்சாலும் சரி, வியாபாரம் செஞ்சாலும் சரி, அல்லது ஒரு வேலைக்கு நீங்க போயிட்டு இருந்தாலும் சரி, நீங்க எதை தொட்டாலும் அது லாபமாக முடியும். அப்படி ஒரு அற்புதமான காலகட்டம். சிந்தித்து செயல்படும் போது மிகப்பெரிய லாபத்தை நீங்கள் பெறுவீர்கள். இது எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு கிடைக்காது. அப்படின்னா லாபஸ்தானத்துல வந்து ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்ப இன்னொரு வேலையை அவர் செய்வார். உங்களுக்கு அதிகமா ஆசையை மூட்டி விடுவார். இதுல பணம் அபரிதமா வரும், அதுல பணம் அபரிதமா வரும், இதுல நமக்கு லாபம் அதிகமா இருக்கும், இவங்களை பேசினா இவங்ககிட்ட தொடர்பு வச்சுக்கிட்டா நமக்கு லாபம் வரும் அப்படின்னு ஆசைகளை தூண்டிவிடும் ஒரு பகவான் தான் ராகு பகவான். அப்ப உங்களுடைய சுய புத்திக்கும் சிந்திக்க வேண்டியது அவசியம் இந்த காலகட்டத்துல. அப்ப லாபம் அதிகமா வருதுன்னு கெட்ட வேலைகளில் நமக்கு பிரச்சனை உள்ள வேலைகள் எல்லாம் தூண்டி விடுவார். அப்ப நிதானமா செயல்பட வேண்டியது நம்மளுடைய வேலை, மிக மிக அவசியம். ராகு பகவான் தூண்டி விட்டு வேலையில இறக்கி விட்டா கேது பகவான் நீங்க செய்யறது நியாயமா நேர்மையா இருந்தா உங்களுக்கு அதிகமாக துணை புரிவார், ஒரு நண்பராக சேர்ந்து கொள்வார். உங்களுடைய தொழிலுக்கும் வேலைக்கும் வருமானத்துக்கும் சேர்ந்து உங்க கூட உழைப்பை கொடுப்பார், உங்களுக்கு வலிமையை கொடுப்பார், பலனை கொடுப்பார். இதே நேரத்துல தவறாக நீதிக்கும் நேர்மைக்கும் புறம்பாக நீங்கள் ஏதாவது செய்துவிட்டால் கேது பகவான் சிக்க வைத்து விடுவார். அதனால என் அன்பு ரிஷபராசி நண்பர்களே, இந்த காலகட்டத்துல நீதியோடும் நேர்மையோடும் செயல்பட வேண்டியது மிக மிக அவசியம். அதுபோல உங்கள் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்பாக இனிமே செயல்படுவீங்க. அசாத்தியமான வெற்றி, எத்தனையோ தடைகள், பல பிரச்சனைகள், பல வேலையில வந்திருக்கும். எத்தனையோ தடைகளால நீங்க துவண்டு போயிருப்பீர்கள். தடை, தோல்வி, அவமானம், அசிங்கம் எல்லாம் மாறி மாறி வர்றதுனால ரொம்பவே சோர்ந்து போயிருப்பீங்க. யார் எது சொன்னாலும் கோபம் வரும் ரிஷபராசி நண்பர்களுக்கு. இப்ப இப்ப என் மேல கூட சில கோபம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கலாம். நிறைய கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் ஒன்றை மட்டும் என் அன்பு ரிஷபராசி நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா வாழ்க்கையில எல்லாரும் ஏழையாவும் இருக்காங்க, எல்லாரும் பணக்காரர்களாக இருக்காங்க. ஆனா ரெண்டு பேருடைய செயல்பாடுகளும் வேற. ஏழைகளாக இருப்பவர்கள் குடும்பம் ஒரு காரணம், அதுக்கப்புறம் படித்து வேலைக்கு போற நேரத்துல சரியான வேலையை தேர்ந்தெடுத்து அதுல நம்மளுடைய கடமையை சரியாக செஞ்சு நமக்கு தேவையான ஒரு தொழிலை தேர்ந்தெடுக்கிறதோ வேலையை தேர்ந்தெடுக்கிறதோ அதுல எல்லாம் தவறி விடும்போது நம்மளுடைய வாழ்க்கை ஏழ்மையாகவே போயிட்டு இருக்கும். வாழ்க்கையை உயர்த்தி கொள்றவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உழைப்பு அதிகமா போடுறதை விட சிந்தனையை அதிகமா போட்டு, இறைவன் மீது பாரத்தை போட்டு, நேர்மையை அதிகமா கொடுத்து உண்மையா உழைக்கும் போது அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைகிறார்கள். ஆனா அந்த வெற்றியை அடைவதற்கு முன்பு அவர்கள் படும் துன்பங்கள், துயரங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள், நிராகரிப்பு, தடைகள், இந்த சகிப்புத்தன்மை, பொறுமை மிக மிக அதிகம் அவர்களுக்கு. இப்ப அந்த இடத்துலதான் இப்ப நீங்க இருக்கீங்க. அதனால உங்களது வாழ்க்கையும் கண்டிப்பா அந்த இடத்துக்கு போய் சேரும். யார் ஒருவர் இதை எதையுமே சந்திக்காம அமைதியா இருக்காங்களோ அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. நீங்க இப்ப சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்களா? பிரச்சனையை சந்திக்கிறீங்களா? அவமானங்களை சந்திக்கிறீங்களா? உழைக்கிறீங்களா? ஆன்மீக பயணத்தில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் நம்பிக்கையோடு செயல்படுகிறீர்களா? சிந்தித்து செயல்படுகிறீர்களா? இதையெல்லாம் நடக்கும்போது தோல்விகளை பார்க்கிறீர்களா? துரோகங்களை சந்திக்கிறீர்களா? அடிக்கடி உங்களுக்கு சோர்வு வருதா? இது எல்லாம் உங்க வாழ்க்கையில இருந்தாலே கண்டிப்பா நீங்க கோடீஸ்வரராக மாறக்கூடிய தகுதி உங்களுக்கு நூறு சதவீதம் இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். அதனால யார் மேலையும் கோவப்படாம உங்களை நம்புங்கள், முழுசாக இறைவனை நம்புங்கள். அதுபோல உங்கள் திறமையை வெளியே கொண்டு வாங்க. அப்பதான் அந்த இடத்திற்கு நம்ம வர முடியும். இப்ப ராகு கேது பயிற்சி உங்களுக்கான லாபஸ்தானத்துல இருக்கு. நான் அதை முழுசா என் அன்பு ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்ப பயன்படுத்தணும்னா நம்மகிட்ட இருக்கிற தனித்திறமையை வெளியே கொண்டு வரும்போது அதுல நடக்கும். அதுபோல லாபஸ்தானத்தில் உள்ள ராகுவின் மீது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உள்ள கேதுவின் பார்வை விழுகிறது. அதனால நிறைய பணம், வருமானம் இதெல்லாம் வரும். அதுபோல பணத்தை சேமிக்கும் அளவிற்கு செலவுகள் உங்களுக்கு கட்டுப்படும். ஏன்னா இழந்ததையெல்லாம் மீட்க நீங்க ஆரம்பிப்பீங்க, உங்களால முடியும். அதுபோல ஏற்கனவே கற்ற பாடங்கள் இருக்குல்ல, எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க, தேவையில்லாத செலவு, அதெல்லாம் சரி செஞ்சுப்பீங்க. அதுபோல மனதில் நினைத்ததை செயல்படுத்துவதில் வேகம் பிறக்கும். உங்க மனசு தெளிவாயிடும். அது எப்படி தெளிவாகும்னா ஆன்மீக பயணத்தில் நம்பிக்கையோடு செயல்படுவீங்க. அப்ப எந்த ஒரு குழப்பமும் இல்லாம உங்க மனசு தெளிவாயிடும். அதனால மனதில் நல்ல சிந்தனைகளையும் நல்லெண்ணங்களையும் கேது உங்களுக்கு கொடுப்பார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உள்ள கேதுவினால் வேகமும் ராகுவினால் விவேகமும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. எல்லா விஷயத்திலும் சாதகமான பலனை உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய வருமானம் இனி வரும் காலங்களில் அபரிதமாக உயரும். ஏன்னா பல விஷயங்களை நீங்க புரிஞ்சுப்பீங்க. நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, துரோகி யாரு, எந்த வேலையில நமக்கு நஷ்டம் கிடைச்சது, எந்த வேலையில நமக்கு லாபம் கிடைச்சது, யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, இது எல்லா பாடங்களையும் இதுவரைக்கும் நீங்கள் கற்றுக்கொண்டிருப்பீர்கள். அந்த அபரிதமான செல்வ வளத்தை கொடுக்க ராகுவும் கேதுவும் உங்களுக்கு உதவி செய்வார்கள். வேலை செய்யற இடத்துல மதிப்பும் மரியாதையும் கூட வாய்ப்பிருக்கு. உயர் பதவிகள் தேடி வரும். அதுபோல உங்கள் ராசிக்கு பனிரெண்டில் அமர்ந்து கொண்டு காரிய தடைகள், மன உளைச்சல், சொன்ன சொல்லை நிறைவேற்ற முடியாமல் அடுக்கடுக்காக பல சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் கொடுத்து வாழ்க்கை பாடங்களை கற்றுக் கொடுத்த ராகு பகவான் இப்போது உங்கள் ராசிக்கு லாப வீடான பதினோராம் வீட்டுக்கு வந்திருக்கிறார். இப்ப ஏன் பதினோராம் வீட்டுக்கு வந்திருக்காரு? நம்ம சோதிச்சிட்டோம். இந்த சோதனையில் யாரெல்லாம் வெற்றி பெற்றாங்களோ, அதாவது மனம் தளராமல் துரோகிகளை மன்னித்த அவமானங்களையும் கொடுமைகளையும் இன்னல்களையும் சந்தித்து மீண்டும் அயராது சுறுசுறுப்போடு செயல்படும் என் அன்பு ரிஷபராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இந்த ராகு பகவான் அற்புதமான பலனை கொடுக்க போகிறார். புதிய முயற்சியில வெற்றி கிடைக்கும். கொடுத்த வாக்கை இனிமே காப்பாத்துவீங்க. குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். பிள்ளைகள் உயர்கல்வி பெற்று நல்ல வேலையில அமருவாங்க. அறகுறையாக பாதியிலே நின்று போன பல வேலைகள் இனிமே நடக்கும். அதுபோல கன்னி பெண்களோட அலட்சிய போக்கு, தோழிகளுடைய சோர்வு அதெல்லாம் சரியாகி இனிமே தெளிவாயிடுவீங்க, சுறுசுறுப்பாயிடுவீங்க. அரசியலில் இருக்கும் ஆண்களும் பெண்களும் நல்ல ஒரு பதவியை பெறுவீர்கள். அதுபோல இது வரைக்கும் உங்கள் ராசியின் ஆறாவது வீட்டில் அமர்ந்து ஓரளவுக்கு சமாளித்துக் கொண்டிருந்த கேது பகவான் தற்போது நல்ல ஒரு பலனை கொடுக்க போகிறார். உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய வீடான ஐந்தாம் வீட்டுக்கு வந்து அமர்ந்திருக்கிறார். அதனால பல பேருடைய உதவி கிடைக்கும். பலர் உங்களை பாராட்டக்கூடிய அமைப்பு வருகிறது. உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்வீர்கள். என்ன தேவையோ, வாகனம், வீடு, நிலம், சொத்து, இதெல்லாம் இனிமே வாங்கறதுக்கு ஆசைப்படுவீங்க. நீங்க உண்மையா உழைச்சி ஆன்மீக பயணத்தோடு முயற்சி பண்ணும்போது இந்த ஆசைகளை எல்லாத்தையும் கேது பகவான் நிறைவேற்றுவார். அதாவது பல பேருக்கு உழைப்புல நம்பிக்கை இருந்தா போதும், நல்லா உழைச்சா போதும், இந்த அதிர்ஷ்டம், ஆன்மீகம் இதெல்லாம் தேவையில்லாதது, பரிகாரங்கள்லாம் தேவையற்றது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் உழைப்பு ஒண்ணு இருந்தாலும் அதிர்ஷ்டம்னு ஒண்ணு இருக்கணும். அது பல விஷயத்துல நீங்க கவனிச்சிருப்பீங்க. ஒரு நல்ல வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது மாதிரி இருந்திருக்கும், ஆனா கிடைக்காது. ஏதோ ஒரு காரணம் தட்டிட்டு போயிருக்கும். தட்டிட்டு போற காரணங்கள் இருக்குல்ல, அது எல்லாமே தான் அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டம்னு இருந்ததுன்னா அந்த காரணங்கள்லாம் நமக்கு ஏற்படாது, டைரக்டா நமக்கு கிடைச்சிடும். அதனாலதான் அதிர்ஷ்டம் ஒண்ணு நமக்கு வேணும். உழைப்பு எவ்வளவு இருந்தாலும் அதிர்ஷ்டமும் உழைப்பும் இரண்டு கண்கள். அது எதுல குறை இருந்தாலும் நம்முடைய பார்வை தெளிவாக இருக்காது. அது ஒரு ஊனம் தான். அதனால முழு நம்பிக்கையோட நீங்கள் இறைவனையும் உழைப்பையும் நம்பினால் கண்டிப்பா ரிஷபராசி நண்பர்களும் தோழிகளும் வாழ்க்கையில நினைச்சதை நடத்தி காட்டுவீங்க, இருக்கிற பிரச்சனைகளை சரி செஞ்சுப்பீங்க. அப்ப வந்து ஆன்மீக பயணத்தில் ஈடுபடும் போது உங்கள் நட்சத்திரத்துக்கான கோவிலுக்கு செல்றது மிக மிக நல்லது. இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோல நம்ம நட்சத்திரத்துக்கான கோவில், மந்திரம், தெய்வம் இதெல்லாம் பார்த்தோம். பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்க. அது மாதிரி இப்ப நட்சத்திரத்துக்கான கோவிலை நம்ம சொல்றோம். அந்த கோவிலுக்கு உங்களுக்கான மலர்களை எடுத்துட்டு போய் பூஜிக்கும் போது மிக மிக நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதனால அந்த மலர்களை கோவில்லையும் வீட்டு பூஜையிலையும் அலுவலகத்திலையும் தொழில் செய்யற இடம், வியாபாரம் செய்யற இடம், இந்த இடத்துல அந்த மலர்களை வச்சு பூஜை செய்யும் போது வெற்றி மேல் வெற்றியும், நீங்க என்ன செல்வங்கள் தேடினீங்களோ அந்த செல்வம் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். இது நூறு சதவீதம் உண்மை. முயற்சி பண்ணி பாருங்க. இப்ப உங்கள் ராசிக்கான கோவில் எதுன்னு பாத்தீங்கன்னா, அதாவது கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து வரும், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துக்கான கோவில்கள் இது. இப்ப கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ஸ்ரீ காத்ரா சுந்தரேஸ்வரர் அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, மயிலாடுதுறையில இருக்கு. அது மாதிரி நீங்க என்ன பூவை கொண்டு போகலாம் பூஜைக்கு அல்லது வீட்டு பூஜை அறையில வைக்கலாம் அப்படின்னா செவ்வரளி பூவை பூஜைக்காக எடுத்துட்டு போங்க. அது மாதிரி ரோகிணி நட்சத்திர நண்பர்கள் ஸ்ரீ பாண்டவ தூத பெருமாள் ஆலயம், இது எங்க இருக்குன்னா காஞ்சிபுரம். ரோகிணி நட்சத்திரத்துக்கான பூ பாரிஜாதம் பவளமல்லி, இந்த பூவை பூஜைக்கு வைங்க, கோவிலுக்கு எடுத்துட்டு போங்க. அது மாதிரி அலுவலகம், வேலை செய்யற இடம், இங்கெல்லாம் வச்சீங்கன்னா மிக சிறப்பான பலன்களை நீங்கள் அடைவீர்கள். அது மாதிரி மிருகசீரிஷம் நட்சத்திர நண்பர்கள் ஸ்ரீ முருகன் ஆலயம் எங்க இருக்குன்னா திருவாரூர், அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. அதுபோல ஸ்ரீ ஆதிநாராயண பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். அது எங்க இருக்குன்னா முகுந்தனூர்ல இருக்கு. திருவாரூரிலிருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவுல இந்த ஆலயம் இருக்கு. நீங்க ஜாதி மல்லியை எடுத்துட்டு போகணும். அதாவது மிருகசீரிஷம் நண்பர்கள் ஜாதி மல்லி எடுத்துட்டு போனீங்கன்னா கை நிறைய வருமானமும் கஷ்டங்களும் வெற்றி மேல் வெற்றியும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அது மாதிரி ரிஷபராசி நண்பர்கள் பொதுவாகவே இந்த ராகு கேதுக்கு மயிலாடுதுறை தரங்கம்பாடிக்கு அருகே இருக்கிற திருக்களாஞ்சேரி அப்படிங்கிற ஊர்ல மூலவர் சுயம்புலிங்கமாக எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ நாகநாதரை வணங்குங்கள், அற்புதமான பலனை கொடுப்பார். அது மாதிரி பழைய பள்ளிக்கூடம் அல்லது கோவிலை புதுப்பிக்க ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அதனால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அது மட்டும் இல்ல, இந்த கோவிலுக்கு போகும்போது நெய் எடுத்துட்டு போங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் எடுத்துட்டு போங்க. கொஞ்சம் உங்களால முடியும் அப்படின்னா பஞ்சதீப எண்ணெயை எடுத்துட்டு போகலாம். அது மட்டும் இல்ல, பஞ்சதீப எண்ணெய் ஒரு ஒரு லிட்டரோ ரெண்டு லிட்டரோ அந்த கோவிலுக்கு தானமாக கொடுங்கள். பூர்வ புண்ணிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பாவங்கள் ஏதாவது இருந்தா அது தீர்ந்து போகும். கோவிலுக்கு போகும்போது சுத்தமான எண்ணெயை பயன்படுத்துவது நம்முடைய பரிகாரத்தை வலு சேர்க்கிறதா இருக்கும். அப்ப சுத்தமான கலப்படம் இல்லாத பூஜை பொருட்கள் உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி உங்க கூட ஒரு தகவலை நான் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்றேன். இதை நீங்க தேவைப்பட்டா எடுத்துக்கலாம். இது ஒரு விளம்பரம் தான். நம்ம பூஜை பொருட்களை நம்ம கடையில வாங்குவோம், பக்கத்துல உள்ள கடையில இல்ல சூப்பர் மார்க்கெட்ல வாங்குவோம். அதெல்லாம் தரமான பொருட்களா இருக்கா அப்படின்னா ரொம்பவே கேள்விக்குறிதான். பல கலப்படம் இன்னைக்கு பூஜை பொருட்கள்லயும் இருக்கு. ஏன்னா தரமான சுத்தமான பொருட்களை நம்ம பூஜைக்கு பயன்படுத்தும் போதுதான் அந்த பிரபஞ்சத்தின் பலனை நம்ம முழுமையா அடைய முடியும். பூஜையை கூட நம்ம கடமைக்காக செய்யக்கூடாது. அப்படி நமக்கு தரமான பொருள் வேணும்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வில்லேஜ் பேபிஸ் இவங்க குட் பேபிங்கிற பிராண்ட்ல பல பூஜை பொருட்களை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. வித்தியாசமா இது வரைக்கும் யாருமே தயாரிக்காத நம்ம பாரம்பரியமான பச்சரிசி கோலமாவை ஒன்பது விதமான பூஜை பொருட்களை கலந்து ரெடி பண்ணிருக்காங்க. உண்மையா வித்தியாசமா இருக்குங்க. அது மாதிரி கட்டியாவும் அவங்க ரெடி பண்ணிருக்காங்க, பவுடராவும் இருக்கு அவங்கள்ட்ட. அடுத்தது காவி பவுடர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகவும் அற்புதமான சக்தி கொண்ட, ஏன்னா ஆன்மீகத்துல மிக அருமையான இடத்தை பிடிச்சிருக்கிற காவி பவுடரும் அவங்கள்ட்ட இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பசுமாட்டோடைய சாணம், கோமியம், நெய், பால், தயிர் கலந்த பஞ்சகாவிய விளக்கு இன்னைக்கு இது ரொம்பவே பிரபலம். அபரிதமான சக்தி உள்ளது இந்த பஞ்சகாவிய விளக்குக்கு. அதுவும் இவங்கள்ட்ட இருக்கு. கப்பு சாம்பிராணி, நம்ம வீடு முழுவதும் சாம்பிராணி வாசனை பரவி கெட்ட சக்தி எல்லாம் போகிறதுக்கான ஒரு அருமையான சாம்பிராணி தான் இந்த கப்பு சாம்பிராணி. அதுவும் இவங்ககிட்ட இருக்கு. பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி கொண்ட பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் நம்ம பாக்கெட்லயும் வச்சுக்கலாம், பர்ஸ்லயும் வச்சுக்கலாம், நம்ம பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம். அது மாதிரி வேலை செய்யற இடத்துலயும் நம்ம வச்சுக்கலாம். பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி இதுக்கு இருக்கு. பஞ்சபூதங்களுடைய அருள் கிடைக்க பஞ்சதீப எண்ணெய் இன்னைக்கு ரொம்பவே பிரபலம். இது நம்ம கடையில வாங்கும்போது கலப்படம் அதிகமா இருக்கும். கலப்படம் அதிகமா இருக்கிறதுனால தான் உங்க கம்மியா கொடுக்குறாங்க. இவங்க சுத்தமான செக்கில் ஆட்டின நான்கு எண்ணெய்கள், அதாவது விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், இப்படி நான்கு எண்ணெய்களை பயன்படுத்துறாங்க. அதோட சேர்த்து நெய், பஞ்சதீப எண்ணெயும் இவங்க ரெடி பண்றாங்க. சுத்தமா தரமானதா இருக்கு. அது மாதிரி மூன்று எண்ணெய் கலந்த தீப எண்ணெய் அருமையா இருக்குங்க. நீங்க வாங்கி யூஸ் பண்ணாதான் இதோடைய பலன் உங்களுக்கு புரியும். அது மாதிரி மூலிகை வத்தி ஒன்றரை மணி நேரம் இந்த வத்தி எரியும். இப்படி தரமான விலையில தரமான பூஜை பொருட்கள் வேணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உண்மையா நம்ப தகுந்த ஒரு பிராண்ட் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க.
நம்ம வாழ்க்கையில தீராத பிரச்சனைகள் இருக்கு, எதுவுமே வெற்றி அடைய மாட்டேங்குது, உயிரை கொடுத்து உழைக்கிறோம், ராத்திரி மகளும் தூங்காம கஷ்டப்படுறோம், தொழிலையும் வேலையிலையும் நஷ்டம் தான் வருது, பண வருமானம் இல்ல, ரொம்ப கஷ்டப்படுறோம், இன்னைக்கு கடன் பிரச்சனை ஓவர் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருந்ததுன்னா, அது மாதிரியான சூழ்நிலையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த பயிற்சியை நீங்க எடுத்து பாருங்க. இது மிகவும் அற்புதமான பயிற்சி. நம்ம எண்ணங்களுக்கே வலிமை அதிகம். இப்ப கோவில் குளத்துக்கு போய் தான் இந்த வளர்ச்சியை, இந்த வெற்றியை நம்ம அடையணும்னு இல்லை, நம்மளுடைய மன வலிமையும் மிகவும் முக்கியம். அப்ப இந்த பயிற்சியை செஞ்சு பார்க்கலாம். நம்ம கோவில் குளத்துக்கோ அல்லது பரிகாரங்களையோ செய்தாலும் அது கூட இந்த பயிற்சியையும் செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில பார்க்கலாம். அப்ப என்ன பயிற்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆழ்மன காட்சி பயிற்சி. இந்த பயிற்சி வேதாந்திரி மகரிஷி அவர்கள் மனித குலத்திற்கே அளித்த மாபெரும் பரிசு. இந்த பயிற்சி செஞ்சீங்கன்னா நீங்க கூட நினைச்சு பார்க்க மாட்டீங்க, மிகப்பெரிய அற்புதங்களை உங்க வாழ்க்கையில அது நிகழ்த்தும். பணத்தை வசியப்படுத்துற பயிற்சி தான் இந்த பயிற்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த பயிற்சியை முயற்சி செஞ்சு பாருங்க. எப்ப முயற்சி பண்ணோம் அப்படின்னா, காலையில எழுந்திரிச்சு குளிச்சுட்டு இந்த பூஜைகள் ஏதாவது செஞ்சுட்டு அல்லது சாமி கும்பிட்டுட்டு ஒவ்வொரு நாளும் வேலைக்கோ அல்லது தொழிலுக்கோ போறீங்களா, போறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க பூஜை அறையில. உங்கள் கண்களை நன்றாக மூடிக்கொள்ளுங்கள். மூன்று முறை உங்களுடைய சுவாசத்தை இழுத்து இழுத்து வெளியிடணும். அதுக்கப்புறம் பத்துல இருந்து ஒன்று வரை தலைக்கீழாக எண்ணுங்கள். அப்புறம் உங்க மனக்காட்சியில இந்த காட்சி வர்றது மாதிரி நீங்க பாத்துக்கணும். என்னன்னா, நீங்க வேலைக்கு போறது மாதிரியும் அல்லது தொழிலுக்கு போறது மாதிரியும் நல்லபடியா வேலை செய்யறீங்க, அல்லது உங்களுடைய முதலாளியோ மேனேஜரோ உங்களை பாராட்டுறது மாதிரி, அது மாதிரி உங்க சொந்த தொழிலா இருந்தா வாடிக்கையாளர்கள் அதிகமாக வர்றது மாதிரியும் அவர்கள் மூலியமாக நீங்கள் பணத்தை அடுக்குவது மாதிரியும் மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பது மாதிரியும் பண கட்டுக்கட்டாக உங்கள் வீட்டிற்கு நீங்கள் எடுத்து வர்றது மாதிரியும் அதை வச்சுக்கிட்டு வீடு, நிலம், வாகனம், ஆடம்பரமான வாழ்க்கை வாழறது மாதிரியும் உங்களை அவமானப்படுத்தியவர்கள், உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள் வெட்கி தலை குனிவது மாதிரி காட்சியையும் உங்கள் குடும்பமே மிக சந்தோஷமாக இருப்பது போலவும் மனத்திரையில் நீங்க பாருங்க. அதுக்கப்புறம் மெதுவா கண்களை திறங்கள். இந்த பயிற்சியை திரும்ப திரும்ப ஒவ்வொரு நாளுமே நீங்க செஞ்சுட்டு வாங்க. இது ஆழ்மனதில் பதிந்து உங்களுடைய வாழ்க்கையில அந்த காட்சிகள் நிஜமாகவே நடக்க ஆரம்பித்து விடும். அப்படியே நீங்க ஒரு முறை சிரிப்பீங்க, என்னடா முட்டாள்தனமா இருக்கு, இதெல்லாம் நடக்கிற விஷயமா, இப்படின்னா தான் உலகத்துல எல்லாமே நடந்துருமே அப்படின்னு சிரிப்பீங்க. உண்மையா நம்பிக்கை வச்சு இந்த பயிற்சியை மட்டும் செஞ்சீங்கன்னா, நம்ம கோடி கோடியா பணத்தை கொட்டி இந்த பயிற்சி நம்ம செய்யல, ஒரு பைசா செலவு இல்லாம செய்யற பயிற்சி நம்ம செஞ்சுதான் பார்க்கலாமே. அப்படி ஒருவேளை செய்யும் போது இந்த காட்சிகள் எல்லாம் நிஜமாக மாறிவிட்டால், ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாகத்தான் மாறுகிறோம். சில டைம்ல நம்ம நினைச்சது அப்படியே நடக்கும், அது மாதிரி தான் இதுவும். அப்படி நடந்துருச்சுன்னா நம்ம வாழ்க்கையே மிகப்பெரிய மாற்றத்தை சந்தித்து விட்டால் அதையும் நினைச்சு பாருங்க, எவ்வளவு சந்தோஷம் இல்ல. அதனால நண்பர்களே, நம்பிக்கை முக்கியம். தன் மீது நம்பிக்கை இல்லாதவன் கடவுளே உதவி செஞ்சாலும் வெற்றி பெற மாட்டான். அதனால நம்பிக்கை வச்சு இந்த ஆழ்மன பயிற்சியை செஞ்சு பாருங்க. சரி, என்னதான் சொன்னாலும் அறிவுக்கு பொருத்தமாக இது இல்லையே, அறிவியெல்லாம் இது உண்மைன்னு சொல்லலையே அப்படின்னு சொல்லலாம். என் அன்பு நண்பர்களே, நாம இருக்கிற பூமி சுத்துறது மாதிரியா இருக்கு? கொஞ்சமாவது இந்த பூமி சுத்துறது நம்ம கண்ணுக்கு தெரியுதா? ஸ்டெடியா தானே இருக்கு. அப்ப நம்ம கண்ணுக்கு சுத்துறது எதுன்னு தெரியுது? சூரியன் தான் நம்மள சுத்தி சுத்தி வர்றதா தெரியுது. ஆனால் உண்மை என்ன? சூரியனைத்தான் பூமி சுத்துகிறது. இந்த கோட்பாட்டை பதினைந்தாம் பதினாறாம் நூற்றாண்டில் நிக்கோலஸ் கோபர்னிக்ஸ் முன்வைத்தார். கலீலியோ தொலைநோக்கி மூலம் பூமி உட்பட ஏனைய அனைத்து கோள்களும் சூரியனை சுற்றி வருகிறது அப்படின்னு நிரூபித்தார். இந்த கோட்பாடு தான் இன்றளவும் அறிவியல் உலகில் நம்பப்பட்டு வருகிறது. அதனால சில விஷயம் நம்ம கண்ணுக்கு தெரியாது, நமது புலன்களின் அறிவுக்கு எட்டாத சக்திகள் நிறைய இருக்கிறது. அதுக்கான ஆதாரம் இப்ப நிறையவே இருக்கு. அதனால நம்முடைய ஆழ்மன சக்திகள்ங்கிறது உண்மையிலேயே இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம்லாம் உங்களுக்கு வேண்டாம். நூறு சதவிகிதம் இருக்கிறது. என் அன்பு நண்பர்களே, நம்ம கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ கொஞ்சம் பெருசா இருக்கலாம், ஆனால் உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றக்கூடிய ஒரு வீடியோ. கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்க. ஏன்னா எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டீங்க, எதோ பண்ணிட்டீங்க. நீங்கள் படாத கஷ்டங்கள் இல்லை, செய்யாத வேலைகள் இல்லை, செய்யாத முயற்சிகள் இல்லை, எதோ பண்ணிட்டீங்க. ஆனா இந்த விஷயத்த கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. இந்த ராகு கேது உங்களுக்கு துணையாக இருப்பார். உங்களுடைய நம்பிக்கை மிக மிக துணையாக இருக்கும். வறுமை, விபத்து, நோய், திடீர் திருப்பங்கள், துரோகம், தோல்விகள், இப்படி எதையெல்லாம் பார்த்து நாம் அஞ்சுகிறோமோ அதுதான் உண்மையை நமக்கு எடுத்துரைக்கும். அந்த பாடம் நமக்கு மிகவும் வலிமையானது. உயிர் போனாலும் உயிர் தர வைக்கும் அபூர்வ சக்தி இந்த விஷயங்களுக்கு உண்டு. மாதா பிதா குரு தெய்வங்கள் கற்றுக் கொடுக்காத பாடத்தை கூட இந்த துரோகங்களும் தோல்விகளும் நமக்கு கற்றுக் கொடுக்கும். அப்ப யாரையும் நம்ப வேண்டாம், உனக்கு நீ மட்டும்தான் இருக்க. அது மாதிரி உனக்கு துணையாக நிற்பது இறைவன். அதனால என் அன்பு நண்பர்களே, உயிர் அடுத்த நிமிஷம் போக போகுது அப்படின்னாலும் இருக்கிற ஒரு நிமிடம் போதும் நம்ம வாழ்க்கையை மாற்ற. சிந்தியுங்கள், செயல்படுங்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யுங்கள். உலகம் உங்கள் கையில். நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா, வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா, வெள்ளை இளஞ்சிட்டுக்கள்.
வெற்றி கொடி கட்டுங்கள், சொர்க்கம் அதை தட்டுங்கள், விண்ணை தொடுங்கள்.